அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து பறந்து போ. இந்த படத்தோட இயக்குனர் வந்து ராம், படத்தில் ஹீரோ வந்து மெர்சி சிவா. இதையெல்லாம் தாண்டி இந்த படத்தில் ஒரு எட்டு வயசு பையன் நடிச்சிருக்கான். அவன் தான் ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த படத்தை பற்றி இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடத்துக்கான சிறந்த பட விருது இந்த படத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எத்தனை விருதுகளை அள்ளப்போகுது அப்படின்னு கூட தெரியல. ஏன்னா இயக்குனர் ராமோட டைரக்ஷனுக்காகவும் அந்த எட்டு வயசு பையன் நடிச்சதுக்காகவும் கண்டிப்பாக பல விருதுகளுக்கு தகுதியான படமாக இந்த பறந்துபோ படம் வெளியாகிருக்கு. இப்போ பாராட்டுக்கள் இயக்குனருக்கும் அந்த சிறுவனுக்கும், உண்மையாகவே படத்தில் நடித்த மெர்சி சிவாவுக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்கு எட்டு வயசில் ஒரு பையன். அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்கிறாங்க. அம்மா ஒரு திக்கமும் அப்பா ஒரு திக்கமும் வாழ்கிறாங்க. அப்பா கூட அந்த பையன் இது வசிக்கிறான். இவனுடைய குடும்பத்தனம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. அப்பா அத்தா சொல்கிறத கேட்கறது கிடையாது, ஸ்கூலில் டீச்சர் சொல்கிறத கேட்கறது கிடையாது. ஒரே விளையாட்டு புத்தி, நான் நினச்சதை உடனே அடையணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பையன். ஒரு கட்டத்தில் ஒரு தப்பு பண்ணிவிடுவான். அதுக்கு இவனை திட்டுவார். அப்போ பையன் கோச்சிக்கிட்டு பேசாமல் இருப்பான். சரி வா நம்ம பைக் ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லி பையனை கூட்டிகிட்டு அப்படியே பாட்டி வீட்டுக்கு போவார். போகிற பாதையில் ஒரு கடையில் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இவர் வண்டி வாங்கின கடனை கட்டலைன்னு சொல்லிட்டு பேங்க்காரன் தேடி வந்துடுவான். இப்போ அவனை பார்த்து பயந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஓடுவாங்க. அந்த ஓட்டம் தான் படம். அந்த பைக்கில் எவ்வளோ வேகமாக போகிறாங்களோ அந்த அளவுக்கு படத்தையும் வேகமாக நடத்தியிருக்காங்க. அதுதான் திரைக்கதை அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தில் மெர்சி சிவா பல படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த படத்தில் உண்மையிலேயே நடிக்க ட்ரை பண்ணிருக்காரு. நடிப்பை வந்து இயக்குனர் ராம் வந்து வாங்கியிருக்காரு. மெர்சி சிவாட்ட வாங்கலாம், ஏன்னா மெச்சூர்டான ஆள், பல படங்கள் நடிச்சிருக்காரு. அவர்கிட்ட வாங்குறது ஒன்றும் புதுசு கிடையாது, வாங்கிடலாம். ஆனால் அந்த எட்டு வயசு பையன்கிட்ட லிப் மூவ்மெண்ட் முதற்கொண்டு எவ்வளோ தெளிவாக வாங்கியிருக்காரு அப்படின்றதான் இயக்குனரோட திறமை. அதாவது எல்லா இயக்குனராலையும் வந்து சின்ன பசங்களை வச்சு படம் எடுத்துட முடியாது. அந்த சின்ன பழங்க பசங்களை வச்சு படம் எடுக்கணும்னு ஒரு தனி திறமை வேணும். அந்த திறமை வந்து ராமுகிட்ட இருக்குது. ஏற்கனவே ரெண்டு மூணு படங்கள் வந்திருக்கு. அத்தனை படங்களும் பல விருதுகளை வென்ற படங்கள். அதனால் இந்த படமும் அந்த வருஷத்தில் இணையும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சின்ன பையனோட பர்ஃபார்மன்ஸ் தாங்க படம் முழுக்க எந்த இடத்துலையும் சலிப்பு தட்டாத அளவுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற நேச்சுரலான காமெடி. அதாவது காமெடிக்கு தனி ட்ராக்லாம் கொடுக்கல, அவங்க போகிற வாக்கில் அடிக்கிற காமெடி நம்மளை அப்படியே குலுங்கி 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 சிரிக்க வைக்குது. சிவா ஏற்கனவே சாதாரணமாக பேசினாலும் நமக்கு சிரிப்பு வரும். அதுவும் இந்த பையன் கூட சேர்ந்து பண்ணுற அட்டகாசம் இருக்கு பாருங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க.
அந்த ஓடி ஒளியிற நேரத்தில் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறது, அங்கே நடக்கிற ஒரு சம்பவம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அவங்க தாத்தா பாட்டி அசிங்கப்படுத்துவாங்க. அந்த அவமானம் தாங்காமல் பையன் கிளம்பிடுவான், அப்பாவும் கிளம்பிடுவார். வர்ற வழியில் பையனோட ஸ்கூல் ஃப்ரெண்டு வீடுன்னு ஒரு வீடை காட்டுவாங்க. அங்கே போய் ஒரு ஒரு நாள் ஸ்டே பண்ணுவாங்க. அங்கே நடக்கிற லூட்டி இதுவும் பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து கோச்சிக்கிட்டு பையன் ஓடுவான், அவனை அப்பா திரத்துவார். அங்கே பசங்களோட ஃபுட்பால் ஆடுறது, மரத்தில் ஏறுறது அப்படின்னு பல சம்பவங்கள் பண்ணிருக்காங்க. உண்மையிலே ஒரு காமெடிக்குன்னு தனியாக ஒரு ஆர்டிஸ்ட்டை போட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்குமா அப்படின்லாம் தெரியாது. ஆனால் கதையோடு சேர்த்து காமெடியும் சேர்த்து எழுதுனனால படம் பார்க்குற நமக்கு எந்த இடத்துலையுமே சலிப்பு தட்டலை. படத்தில் வந்து பாடல்கள் வந்து ஒரு இருபது இடம் இருபத்தி ரெண்டு இடத்துல வருது. ஆனால் எந்த பாடலுமே முழுமையான பாடல்கள் கிடையாது. ஒரு முப்பது செகண்டு நாற்பது செகண்டு இந்த மாதிரி நம்ம மனதை வருடக்கூடிய வரிகள் ரொம்ப அழகாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பின்னணி இசையெல்லாம் வந்து பின்னி பெடல் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மெர்சி சிவாவுக்கு ஒய்ப்பா நடிச்சிருக்க அந்த கேரக்டர் படத்துல முக்காவாசி நேரம் வரைக்கும் அது வந்து ரொம்ப சாஃப்டான கேரக்டர். என்னங்க சொல்லுங்க, பையன் தூங்கிட்டானா, ஸ்கூலுக்கு போனானா, விளையாடுறான், இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டான கேரக்டர். ஆனால் கிளைமாக்ஸில் அது பண்ணும் பாருங்க, டேய் வாடா போடான்னு புருஷனை பேசுறது. ஒவ்வொரு பொண்ணுக்குள்ளேயும் இன்னொரு முகம் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த பொண்ணை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒரு டெரர் பீஸு. அதோட நடிப்பும் ரெண்டு பேருக்கும் சளைக்காம நடிச்சிருக்கு. இதை மாதிரி ஒவ்வொருத்தங்களையும் வேலை வாங்கின விதம், திரைக்கதை அமைச்ச விதம், பின்னணி இசை கொடுத்த விதம், படத்துக்காக அவங்க எடுத்துட்ட லொக்கேஷன் எல்லாமே ரொம்ப பிரமாதம். ஒரு படம் நல்லா வரணும் அப்படின்னா இயக்குனர் வந்து திரைக்கதையை ஒழுங்கா அமைக்கணும். அதில் எப்பவுமே தேர்ந்தவர் ரம் ராம் அவர்கள். அதே மாதிரி இந்த வேலை வாங்குறதுலையும் அவரை மாதிரி யாருமே முடியாது. இந்த சிவா உண்மையிலே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னாப்புல, இந்த படத்தில் நான் ஓடின ஓட்டத்துக்கு உண்மையிலே ஓடினா ஒலிம்பிக்கில் வின் பண்ணி முதல் பரிசு வாங்கியிருப்பேன்னு சொன்னாப்புல. அப்போ நம்ம காமெடியாக பார்த்தோம். படம் பார்க்குற நமக்கு தெரியும், ரெண்டரை மணி நேரம் படத்தில் ஃபுல்லாக ஒரே ஓட்டம் தான். படத்துலேயே ரெண்டரை மணி நேரம் ஓட்டம் இருக்குது அப்படின்னா அப்போ அதை எத்தனை நாள் ஷூட் பண்ணியிருப்பாங்க, அவர் எத்தனை நாள் ஓடி இருப்பார். அந்த அளவுக்கு நுணுக்கமாக வேலை வாங்கியிருக்காரு. அந்த சின்ன பையன்கிட்ட வேலை வாங்கினா என்னால் நம்பவும் முடியல. எப்படிடா இந்த பையன்கிட்ட இவ்வளோ கரெக்டாக தத்ரூபமாக, அதுவும் அந்த டயலாக் கோர்வையோடு பேசுறது, டைமிங்கில் பேசுறது, ரைமிங்காக பேசுறது, இந்த மாதிரி எப்படிடா ஒரு வேலை வாங்கினாரு அப்படின்றதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாருக்கும் இந்த திறமையெல்லாம் வந்துடாது. சின்ன பசங்களை வச்சு இன்னைக்கு பல பேர் எடுக்க படம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் யாரோ ஒரு சிலர் எடுக்கிறாங்க. அதில் முதன்மையானவர் ராம் அப்படின்னே சொல்லலாம். என்ன, அதனால் இந்த படத்தை எல்லாரும் தவறாமல் குழந்தைங்களோட கொண்டு போய் பாருங்கள். ரொம்ப ஜாலியாக ஒரு ரெண்டரை மணி நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். படத்தின் பேர் வந்து பறந்து போ. உண்மையிலே முதல் சீனை கூட மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பறந்து போங்க. ஆனால் வரும்போது மனசில் ஒரு துளி கவலைகள் கூட இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸாக ஒரு குழந்தை மாதிரி நீங்கள் வருவீங்க.
படம் பார்க்குற நிறைய பேருக்கு நடிச்சிருக்க ரெண்டு பேருமே குழந்தையா தான் தெரியும். ஒன்று மெர்சி சிவா, இன்னொன்று அந்த எட்டு வயசு பையன். ஏன்னா மெர்சி சிவா எப்பவுமே குழந்தை மாதிரி தான் இருப்பாப்புல. இந்த படத்தை உண்மையிலே அப்படி தான் இருக்காப்புல. எல்லாருடைய நடிப்பும் பிரமாதமாக இருக்குது. பின்னணி இசை நல்லா இருக்குது, பாடல் காட்சிகள் நல்லா இருக்குது, இவங்க படமாக்கிய லொக்கேஷன்லாம் சூப்பராக இருக்குது. அதனால் இந்த படத்தை தவற விடாதீங்க. எல்லாரும் பறந்து போ படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். Thank you.